Kallakurichi மாவட்டம் கருணாபுரத்தில் விஷச்சாராயம் அருந்தி உயிரிழப்புகள் அதிகரித்துக் கொண்டே வருவதால் அப்பகுதி மக்கள் சோகத்தில் மூழ்கியுள்ளனர். இது பற்றிய கூடுதல் விவரங்களை செய்தியாளர் இளவரசன் நேரலையில் வழங்க கேட்கலாம். இளவரசன், சொல்லுங்க, தொடர்ந்து உயிர் பலியானது அதிகரித்துக் கொண்டே வருகிறது. இன்று காலை கூட 3 பேர் உயிரிழந்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கும் நிலையில் கள நிலவரம் என்ன? அப்பகுதி மக்கள் இது குறித்து என்ன சொல்றாங்க?
கண்டிப்பாக. அதாவது கள்ளக்குறிச்சி நகராட்சிக்கு உட்பட்ட 7 மற்றும் 8வது வார்டுகளில் வந்து கருணாபுரங்கிற பகுதி அடங்கியிருக்கு. இந்த பகுதியில் வந்து கடந்த 4 நாட்களாக மரண ஓலம் வந்து சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. இன்று நம்ம வீட்டில் ஒரு இறப்பு என்றால் அடுத்து எதிர் வீட்டில் வந்து நாளை நடக்குமோ என்ற அச்சத்தில் இருக்கின்றனர். ஏனென்றால் இந்த கருணாபுரம் பகுதியில் தான் இதுவரை வந்து 25க்கும் மேற்பட்டோர் இந்த இதில் விஷச்சாராயம் குடித்து அவர்கள் உயிரிழந்தனர். இந்த நிலையில் வந்து இன்று காலை நிலவரப்படி மாவட்ட நிர்வாகம் வந்து 53 பேர் உயிரிழந்ததாக அறிவித்துள்ள நிலையில் இதுவரை வந்து 54 பேர் உயிரிழந்ததாக தகவல்கள் இங்கிருக்கும் தகவல்கள் தெரிவிக்கப்படுகிற நிலையில் வந்து இன்று அதிகாலை 3 பேர் உயிரிழந்துள்ளனர். தற்பொழுது வந்து நாம் கருணாபுரம் பகுதியில் தான் இருக்கோம். இந்த பகுதியில் வந்து நமது ஒளிப்பதிவாளர் கணேஷ்குமார் இப்போ வந்து காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கிற இந்த வீடு வந்து கல்யாண சுந்தரம் என்பவர் இந்த பகுதியில் உள்ள மார்க்கெட்டில் வந்து மூட்டை தூக்கும் தொழிலாளியாக வேலை பார்த்துக் கொண்டிருக்கிறார். இவர் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் வந்து இன்று அதிகாலை வந்து அவர் உயிரிழந்துள்ளார். அதனால் அந்த குடும்பமே சோகத்தில் மூழ்கியுள்ளது. கடந்த 3 தினங்களுக்கு மேலாக இந்த பகுதியில் வந்து பல்வேறு வீதிகளிலும் வந்து சோக நிகழ்வு நடந்து கொண்டிருக்கும் நிலையில் வந்து தற்பொழுது இன்று நடைபெற்றுள்ள இந்த சோக சம்பவம் வந்து இங்கே இருக்கிற மக்களிடையே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஆமா, இந்த சம்பவம் வந்து எப்ப நடந்தது, அவர் என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு, அதை பத்தி சொல்லுங்கம்மா.
கூலி வேலை செய்யறாரு தம்பி, மூட்டை தூக்குறாரு தம்பி, மூட்டை தூக்குறாரு. அவன் பொண்டாட்டி சேர்த்து 15 வருஷத்துக்கு மேல ஆகுது. 3 பிள்ளைங்க இருக்கு சாமி. அந்த பூண்டத்துக்கு அந்த பிள்ளைங்களை அவன் தான் சாமி காப்பாத்தினா. அப்படி பிள்ளை உங்களை விட்டுட்டு போயிட்டான், எங்களை விட்டுட்டு போயிட்டான் சாமி. இந்த பசங்கெல்லாம் கூப்பிடுமா, தம்பி கிட்ட கூப்பிட்டு விடுமா. நான் குடிக்கலன்னு சொன்னதால தான்மா நாங்கள் இருந்தோம்.
இல்ல, இப்ப இங்க சாராயம் குடிச்சு வந்து இப்ப 4 நாளா அந்த விபத்து நடந்து இந்த உயிரிழப்பு நடந்துகிட்டு இருக்கிற இந்த சமயத்துல வந்து அவர் வந்து குடிக்கலன்னு சொன்னாரா இல்ல என்ன, என்னைக்கு ஒரு ஆஸ்பத்திரியில சேர்த்தீங்க?
சொன்னப்பா குடிக்கலன்னு. ஆனால் படுத்து வீட்டில் கடந்து மயக்கம் அடைஞ்சு கண்ணெல்லாம் தெரியல, மயக்கம் வருது.
ஐயா, இப்ப வந்து இந்த எந்த ஃபங்க்ஷனுக்கு போனார் அவரு, எப்ப சாப்பிட்டாரு? இல்ல வந்து அவர் வழக்கமா வேலைக்கு போறதுக்கு
ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போகல சார். வழக்கமாக வேலைக்கு போகும்போது சாப்பிட்டு போவாங்க. அதை இப்போ செவ்வாய்க்கிழமை நைட்டு 8 மணிலேருந்து, செவ்வாய்க்கிழமை நைட்டு 8 மணிலேருந்து 10 மணி வரை சாப்பிட்டவங்களும், மார்னிங் 5 மணிலேருந்து 10 மணி சாப்பிட்டவங்க தான் ஃபுல்லாக பாதிக்கப்பட்டவங்க சார்.
அந்த நைட்டோட ஸ்டாக்கு தான் மார்னிங் விற்றானுங்க. அந்த மார்னிங் விற்று தான் ஃபுல் பாய்சன் ஆகிடுச்சு.
எங்கே வித்தாங்க? இங்கே அந்த
இங்கே தான் அவன் வீட்டுக்கிட்டே தான், அவன் வீட்டுக்கிட்டே தான்.
சரி
அது வந்து முழுக்க முழுக்க ஆளுங்கட்சியும் சப்போர்ட் தான் இதுக்கு. முழுக்க ஆளுங்கட்சி சப்போர்ட்டு. அப்போ சைடில் இந்தாண்ட குவார்டர் இருக்குது, இந்தாண்ட ஸ்டேஷன் இருக்குது, சென்டரில் வச்சு வைக்கிறாங்க, நடு மையத்தில் வச்சு வைக்கிறாங்க. அது யார் சொன்னாலும் கண்டுக்க மாட்டாங்க. எங்கெல்லாம் போய் ஆக்ஷன் கொடுத்துக்கோ, நீ எங்கெல்லாம் கேஸ் கொடுத்துக்கோ, நான் எல்லாத்துக்கும் மாமல் கொடுத்துட்டு இருக்கிறேன், எங்களுக்கு ஒன்றும் பயம் இல்லை அப்படின்னு ரப்பா பேசுகிறான். ஆமாம் சார், thank you sir. இது மாதிரி பல உயிர்கள்
ஐயா, இப்போ வந்து இந்த கல்யாண சுந்தரங்கர் வந்து ஒரு மனைவி இழந்தாலும் கடந்த ஒரு 7-8 வருடத்துக்கு மேலாக வந்து அந்த 3 ஆண் குழந்தைகளை வந்து அவர் அந்த மூட்டை தூக்கி தான் காப்பாற்றிட்டு இருக்காரு.
காப்பாற்றிருந்தாரு.
இந்த நிலைமையில வந்து அவருடைய குடும்பம் வந்து நிர்கந்தியா நிற்கிற இதில் வாழ்வாதாரம் இருக்கிற நிலையில அரசுக்கு நீங்க என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
வாழ்வாதாரம் இல்லாமல் இருக்கிறாங்க சார், இல்லாமல் பாதிக்கப்பட்டு
படித்த அந்த பசங்களுக்கு என்ன வேணும், அதை பத்தி சொல்லுங்க.
சார். அந்த குழந்தைங்களுக்கு தாய் தந்தை இல்லை சார். அந்த குழந்தைங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு கவர்மெண்ட் உதவி செய்யணும் சார். அந்த குழந்தைங்களை மேல் படிப்புக்கோ உதவியோ ஏதோ செய்யணும். அவங்களுக்கு சொந்த வீடு கூட இல்லை சார். அவங்களுக்கு சாதாரண கூரை வீடு தான் இருக்குது. நீங்கள் தான் சார் உதவி, கவர்மெண்ட் தான் உதவி செஞ்சாகணும். Thank you sir, thank you.
Uma, கேட்டிருப்பீர்கள் வந்து இந்த வீட்டில் மட்டும் இந்த அழுகுரல் கேட்கவில்லை, கருணாபுரத்தில் உள்ள ஒவ்வொரு வீட்டிலும் வந்து அழுகுரல் கேட்டுக்கொண்டிருக்கு.
தெருவுக்கு 3 வீடு.
குறிப்பாக வந்து ஒரே வீதியில் வந்து 12க்கும் மேற்பட்ட வந்தவர்கள் உயிரிழந்துள்ளனர். துக்கம் விசாரிப்பது என்றால் வந்து ஒவ்வொரு வீட்டிலும் உறவினர்கள், அதாவது பெற்றோர்கள் இழந்த குழந்தைகள் ஒரு புறம், மகனை இழந்த பெற்றோர்கள் ஒரு புறம், மனைவியை இழந்த கணவன்மார்கள் என பல்வேறு தரப்பிலையும் வந்து பாதிக்கப்பட்டிருக்க நிலையில வந்து இந்த கல்யாண சுந்தரங்கிறவர் வந்து உயிரிழந்த வந்து இன்று அதிகாலையாக இருந்தாலும் தற்பொழுது வந்து நாம் பார்க்கிறோம். அவர் வீட்டுக்கு இந்த இப்போ நம்ம காட்சிப்படுத்தி கொண்டிருக்கும் இந்த பகுதி தான் வந்து நம்ம சாராய வியாபாரி துறை கோவிந்தராஜனுடைய கண்ணுக்குட்டி என்று அழைக்கப்படும் கோவிந்தராஜனுடைய வீட்டின் பின்புறம் தான். இங்கே தான் இந்த சாராயம் விற்று கொண்டிருந்த நிலையில தான் இவர் இந்த வீட்டின் பின்புறம் இருப்பதால் இவரும் வந்து இங்கே சாராய பாக்கெட் வாங்கி அறிந்திருக்கிறார். அதனால் எத்தனால் வந்து அதிகமாக கலக்கப்பட்ட சாராயம் வந்து அந்த செவ்வாய்க்கிழமை மற்றும் அடுத்த நாள் காலை ஏன்னா 2 நாட்கள் விற்கப்பட்டதை சாப்பிட்ட அனைவருமே உயிரிழந்துள்ளனர். இதில் குறிப்பாக வந்து ஒரு பாக்கெட் சாராயம் வந்து அருந்தியவர்கள் வந்து மருத்துவமனையில் இருக்கிறார்கள். 2 பாக்கெட் சாராயம் கொடுத்தவர்கள் தான் தற்பொழுது உயிரிழப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில வந்து தற்போது வந்து கள்ளக்குறிச்சியை பொறுத்தவரை வந்து கள்ளக்குறிச்சி மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரியில் வந்து 91 பேர் வந்து இன்னும் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளனர். அதே போல பாண்டிச்சேரி சிப்பர் மருத்துவமனையில் 17க்கும் மேற்பட்டோர் இருக்காங்க. விழுப்புரம் மருத்துவ கல்லூரி மருத்துவமனையில் 30க்கும் மேற்பட்டோர் சிகிச்சையில் இருக்கும் நிலையில் வந்து இன்னும் 30க்கும் மேற்பட்டோர் வந்து ஆபத்தான நிலையில் இருப்பதாகவும் ஒவ்வொரு வீட்டிலும் வந்து ஒரு நபர் வந்து இப்பொழுது மருத்துவக் கல்லூரியில் சாராயம் கொடுத்தவர்கள், அந்த பாக்கெட் சாராயம் கொடுத்தவர்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கிற நிலையில வந்து இந்த கருணாபுரம் பகுதியில் இருக்கிற அனைத்து வீடுகளுமே சோகத்தில் மூழ்கி உள்ளது. உமா.
விஷச்சாராய உயிரிழப்பு தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டே இருக்கும் நிலையில் கள்ளக்குறிச்சி மக்களை இந்த சம்பவம் மிகப்பெரிய சோகத்தில் ஆழ்த்தியிருக்குன்னே சொல்லலாம். இது பற்றிய விவரங்களை களத்தில் இருந்து பதிவு செய்தமைக்கு நன்றி இளவரசன்.